BIGG BOSS நிகழ்ச்சிக்கு இப்போ மதுமிதா வெளில வந்ததை தொடர்ந்து அவங்களால பிக் பாஸ்க்கு தடப்படுற நிலைமையில இப்போ பிக் பாஸ் டீம் வந்திருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு ஆங்கில வழி நிகழ்ச்சி அப்படின்னு அத தமிழ்நாட்டுக்குள்ள விட்டா கலாச்சாரத்தை கெடுத்துரும் அப்படின்னு அதை தடை பண்ணணும் அப்படின்னு சில பெண்கள் அமைப்பு பிக் பாஸ் மேல பல புகார்களையும் கொடுத்தாங்க. அதுல அவங்க சொன்ன ரீசன் என்னன்னா, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி கலாச்சாரத்தை கெடுக்குது அப்படின்னு, பெண்கள் அரைகுறை ஆடையில வராங்க அப்படின்னு, கமலஹாசன் அறுபது வருஷமா இந்த சினிமா துறையில இருக்காரு, அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறதுனால அவர் தொகுத்து வழங்குறதுனாலதான் இந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்க அப்படின்னு, இந்த நிகழ்ச்சியில ஒருத்தவர் நான்கு பேரை காதலிக்கிற மாதிரியும் அதுல உள்ள பொண்ணுங்க எல்லாம் பசங்களை துரத்தி காதல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், இந்த நிகழ்ச்சியை பாக்குறது எல்லாமே குடும்பங்கள் தான், சின்ன குழந்தைங்களாம் பாக்குது. இந்த மாதிரி நிகழ்ச்சியால தான் தமிழ்நாட்டுல கள்ளக்காதல் அப்படின்ற ஒரு அசிங்கமான வெக்கக்கேடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும், இதனால இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை முழுமையா தடை பண்ணணும் அப்படின்னு பல பெண்கள் அமைப்பு கோரிக்கையும் வச்சாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ்லயே சித்தப்பா சரவணன் நான் பஸ்ல ஏறுறதே பெண்களை உரசதான் அப்படின்னு கமலஹாசன் முன்னாடி சொன்னது பெரிய ஒரு விவாத பொருளாவே ஆயிருச்சு. பிக் பாஸ் அப்படின்ற பிரபல நிகழ்ச்சியில ஒருத்தவர் நான் பெண்களை உரசதான் பஸ்ல ஏறுறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு கமலஹாசன் அவர்கள் கைத்தட்டியும் சிரிச்சு நீங்க உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கமலஹாசன் பெண்களுக்கு மரியாதை தர்றையா அப்படின்னு அவர் வரவேற்றதுனால அங்க உள்ள மக்கள் எல்லாருமே அவரை வரவேற்று கைத்தட்டி பாராட்டுறாங்க. தொலைக்காட்சி வாயிலா பார்த்த மக்கள் இது தப்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி சரவணன் மூலியமா தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சாங்க. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு தப்பே தெரியாத அளவுக்கு தான் இந்த பிக் பாஸ்ல அனாச்சாரங்கள் நடக்குது அப்படின்னு இந்த பிக் பாஸ தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அடுத்த ஒரு பிரச்சனை வந்துச்சு. பிக் பாஸ்ல உள்ள கண்டஸ்டன்டான சேரன் அவர்கள் பொண்ணுட்ட பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிட்டாருன்ற மாதிரி ஒரு பூகாதாரமான பிரச்சனையும் எழுந்துச்சு. இந்த ஒரு பிரச்சனையில தான் பிக் பாஸ்க்கு பல சர்ச்சையான கருத்துக்களும் வெளிவந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ்ல மதுமிதா அவர்களை வெளில அனுப்பியதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி பிக் பாஸ்க்கு தடை போடணும் அப்படின்ற பிரச்சனை அளவுக்கு இப்போ வந்திருக்கு. பிக் பாஸ்ல மதுமிதா காவேரிய பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு ஷெரின் இத நாட்டு பிரச்சனையை ஆக்காதீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள இந்த கருத்தை உங்கள்கிட்டயே வச்சுக்கங்க அப்படின்னு டிவி ஷோல இத பேசி பெரிய பிரச்சனை ஆக்காதீங்க அப்படின்னு ஷெரின் சொல்ல, இதுக்கு பிக் பாஸ் வீட்ல மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்து மதுமிதா தன்னுடைய கையையும் கிழிச்சுக்கிட்டாங்க. மதுமிதா பிக் பாஸ் ரூல்ஸ மீறிட்டாங்க அப்படின்னு வெளில வந்தாலும் விஜய் டிவி மதுமிதாவுக்கே ஆப்பு வச்ச மாதிரி பிக் பாஸ்ல மதுமிதாவுக்கு பேசப்பட்ட தொகையை உடனே கேக்குறாங்க அப்படின்னு, இல்லாட்டி தற்கொலை பண்ணிக்கவேன் அப்படின்னு மதுமிதா விஜய் டிவியை மிரட்டதா விஜய் டிவியே மதுமிதா மேல கிண்டி காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்தாங்க. இதுக்கு மதுமிதா ஊடகங்களை கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட்டும் வச்சு நான் இந்த புகாரை கொடுக்கவே இல்ல அப்படின்னு, விஜய் டிவி தன்னோட விளம்பரத்துக்காக இதை பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையை நான் கேட்டு பிரச்சனை பண்ணல அப்படின்ற மாதிரி விளக்கத்தையும் மதுமிதா கொடுக்க, ஏற்கனவே பிக் பாஸ தடை பண்ணணும் அப்படின்னு பெண்கள் அமைப்பு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ பிக் பாஸ தடை பண்ண மதுமிதாட்டையும் தன்னுடைய ஆதரவை கேட்க போயிருக்காங்க. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை பண்ண நாங்க ஏற்கனவே போராடிக்கிட்டு இருக்கோம், உங்களுடைய ஆதரவையும் தாங்க அப்படின்னு மதுமிதாட்ட கேட்க, பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள இருந்து தான் நான் வந்திருக்கேன், விஜய் டிவியால தான் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு, விஜய் டிவிக்கு நான் துரோகம் பண்ண விரும்பல அப்படின்னு அந்த பெண்கள் அமைப்பிட்ட மதுமிதா தன்னுடைய கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாவும் பரவிக்கிட்டு இருக்கு. இத பத்தி உங்க கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுகளுக்கு நம்ம First Junction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.